அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கப்படும். இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். வாக்குறுதி எண் இரண்டு, ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம். நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். அறிவிப்பு எண் மூன்று, அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம். அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதேபோல நகரப்பகுதியில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும். அதை போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பட்டியலின மக்கள் அவர்களுடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அறிவிப்பு எண் நான்கு, நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும். நூறு நாட்கள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும். அறிவிப்பு எண் ஐந்து, அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம். மகளிருக்கு ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் மானியத்துடன் அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மண்டல வாரியாக பலதரப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுள்ளனர். இப்பணி நிறைவடைந்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குழு தயாரிக்கப்பட்ட அறிக்கையை அறிவிப்புகளாக வெளியிடப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்கூட்டியே இந்த தேர்தல் அறிக்கை ஏற்கனவே அவங்க ஆயிரம் ரூபாய் டிஎம்கே கொடுத்துட்டு இருக்காங்க ரூலிங் கவர்மெண்ட். இப்போ நீங்க ரெண்டாயிரமா கொடுக்குறேன்ற வாக்குறுதி ஏற்கனவே கடன் சுமை அதிகமா இருக்கும் பொழுது இது எப்படி சமாளிக்கும்?
அவர்களுக்கு திறமை இல்லை, எங்களுக்கு திறமை இருந்தது. நாங்கள் வந்து ஆட்சி செய்கின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் இருந்தது. எந்த சூழ்நிலை, ஒரு ஆண்டு கொரோனா காலத்தில் கூட அரசுக்கு வரி வரி வருவாய் இல்லாத நேரத்தில் கூட கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செய்தோம். நாங்கள் திறமையாக நிதி கையாண்டு நிதி சுமை இல்லாமல் நிதி சுமை குறைவாக இருக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்த நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தி நிபுணர் குழு அமைக்கப்பட்டு அந்த நிபுணர் குழு மூலமாக கடன் குறைக்கப்படும், வருவாய் உயர்த்தப்படும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு நேர்மாறாக நிபுணர் குழு அமைக்கப்பட்ட போது கடன் தான் அதிகரிச்சிருக்குது. சுமார் இந்த ஆட்சி முடிகின்ற தருவாயில் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
ஆண்களுக்கும் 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 வந்து
பேருந்து பேருந்து பேருந்து
ஆண்
இலவச
யாரோ ஒருத்தர் கேட்கணும்.
ஆண்களுக்கும் பஸ், ஆண்களுக்கும் கட்டணமில்லாமல் பஸ் அப்படிங்கிறது வந்து மேலும் அதை போக்குவரத்து துறையை ரொம்ப கடுமையான ஒரு நிதி நெருக்கடிக்கு உள்ளாக்காதா?
இலவச பேருந்து திட்டம்.
இதுதான் நான் சொல்றேன்ல, நிர்வாக திறமை இருந்தால் எல்லாமே சமாளிக்கலாம். நிர்வாக திறமையற்ற சிரிக்கின்ற பொழுதுதான் இந்த கடன் சுமை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது.
சார், தாலிக்கு தங்கம் திட்டம் ஏற்கனவே கடந்த.
அதையெல்லாம் என்ன, அதாவது இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை முழுமையாக வெளியிடுகின்ற பொழுது இன்னும் பல அறிவிப்புகள் வெளியிடப்படும்.